செவ்வாய் தோஷம் என்றால் அனைவருக்கும் பயம்தான். காரணம், கல்யாண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும் என்று பலரும் நினைக்கின்றனர். ஆனால் உண்மை என்னவென்றால் செவ்வாய் தோஷம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பரிகார செவ்வாய் தோஷம். இந்த அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய்க்கு சுபர் பார்வை இருந்தாலும், செவ்வாய் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தாலும், பரிவர்த்தனை பெற்றிருந்தும், மிக முக்கியமாக ஜாதகருக்கு பிளட் குரூப் பாசிட்டிவாக இருந்தால் அந்த செவ்வாய் பரிகார செவ்வாய் தோஷத்தில் வரும். அப்படியென்றால் இந்த அமைப்பு உள்ள ஜாதகர் திருமணத்திற்கு முன் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள மூலவர் மற்றும் அனைவரையும் தரிசனம் செய்துவிட்டு இறுதியாக தனி சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு துவரம் பருப்பு, சிவப்பு நிற துணி, தேங்காய் பூ, பழம் அனைத்தையும் அங்குள்ள அர்ச்சகரிடம் கொடுத்து யாருக்கு தோஷம் உள்ளதோ அவருடைய நட்சத்திரம் பெயர் சொல்லி அர்ச்சனை செய்துவிட்டு அங்கு குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொரியை வாங்கி போட செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆகும். இந்த பரிகாரத்தை ஜென்ம நட்சத்திர நாளில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதனால் சரியான நேரத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது அனுபவ உண்மை. யாருக்கெல்லாம் பிளட் குரூப் நெகட்டிவாக உள்ளதோ அவர்களுக்கு செவ்வாய் தோஷம்தான். செவ்வாய் என்பது நம் உடலில் இரத்தத்தை குறிக்கும். எனவே இவர்கள் முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள குழந்தை பிறப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் இவர்களுக்கு திருமணம் லேட்டாக தான் நடக்கும். பெண்களாயின் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்பதால் சரியான நேரத்தில் மருத்துவரை அணுகினால் போதுமானது.